ஆஹா ம்
மச்சான், இந்த கோழி இதெல்லாம் அந்த சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு பாரு.
ஆமாம் ஆமாம்,
ஏன் இப்ப வார்த்தை யாராவது கேக்குறீங்களா?
உண்மையிலே கேட்கல மச்சான், சோறாக்கி நம்பலை.
யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஆ ஆ
இன்னொன்னு.
சிக்கன் கிரேவி, வெங்காயத்திலே செஞ்ச கிரேவி இருக்கு.
ஆ அது சரி நண்பா, இதுதான் அந்த இது கெச்சப்பு, சி சாரி கெச்சப்புங்கிறேன். இந்த ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தா வந்து உங்கள் சருபு. Welcome. வாங்க, ஜும்மா முபாரக் எல்லாருக்கும். தொழுது எழுதிட்டு வந்தாச்சு. தொழுவையே லேட் ஆகிடுச்சு. வெளியில் நின்று ஜும்மா தொழுவாமல் லொகர் தான் தொழுதேன். ரொம்ப சீக்கிரமாக வச்சுட்டாரு இன்றைக்கி. எப்போதும் வைக்கிறதோட சீக்கிரம் வச்சுட்டாரு. ரெண்டு வாரமாகவே ஒரு ஒரு ரக்காயத்தில் போய் ஜாயிண்ட் அடித்து தான் தொழுதுட்டு இருந்தோம். மிலிட்ரி மிலிட்ரி ஒய்ஃபு நான் எல்லாருமே ஓடணும் தடப்படான்னு. இந்த வாட்டி அதுவும் இல்லையா, எல்லாம் மதீனாக்கு போயிடுச்சோ. நான் ஒண்டி தான் சரி நம்ம சீக்கிரமாக தான் போகிறோன்னு பார்த்தா இன்னும் அவர் சீக்கிரமாக வச்சு தொழுவே முடிஞ்சு நண்பா. அப்புறம் எங்கேயும் சாப்பிட போகல, யாரும் இல்லை. மச்சானும் அங்கே சாப்பிட்ட சாப்பாடுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. நான் போவோமே சரி, நமக்கு நேற்று நைட்டு வந்த சவர்மா இருந்துச்சு, ஆறு சவர்மா. இப்போ தான் எந்திரிச்சோம், பசிக்கலை அந்த அளவுக்கு. டீயை ஒன்று குடிச்சுவிட்டேன், லேட்டாக தான் சாப்பிடுவோமேன்ட்டு. லாஸ்ட்டில் யாருக்கும் ஃபோன் அடிக்கல நண்பா. இந்த பழைய சவர்மாவே நேற்று நைட்டு வந்துச்சுல நாலு மணிக்கு, ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், பார்த்துருப்பீங்க. அந்த சவர்மாவை எடுத்து நாலோ அஞ்சோ இருக்குது, சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு நைட்டுக்கு பார்த்துக்கலாமே. நேற்று நைட்லாம் ஹெவி சாப்பாடு தான், வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை நண்பா. இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா சொல்லுங்களேன். நான் இப்படிலாம் சாப்பிட்ருக்கேன் பழசெல்லாம், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு பழசு சாப்பிட்றது புதுசு இல்லை நண்பா. காசு மிச்சம், அப்புறம் வீணாக போயிருக்காது, ஏசிலே இருந்துச்சு. உள்ளே மயானிஸ் தான் ஊற்றிருப்பாங்க. புளிச்சிருக்குன்னு நினச்சா புளிக்க சான்ஸே இல்லை, ஏன்னா அந்த டயத்தில் தானே அப்போ தானே கொடுத்தாங்க. ஓகே, இன்றைக்குள்ள ரொட்டீனை பார்ப்போம் வீடியோ எடுத்து. ஓகேங்களா? அதை சாப்பிட போகிறேன். உங்கள்கிட்ட காட்டணுமா? காட்டிடுவா, நல்லா இருக்கா இல்லையான்னு ஒரு நிமிஷம் காட்டிடுறேன் வாங்க. இங்கே பாருங்கள் நண்பா, சவர்மாவை தெரியும் உங்களுக்கு, சின்னதாக்கி காட்டுறேன். பாருங்க, பத்தாதேசு பத்தாதாசெல்லாம் இரும்பு மாதிரி ஆயிடுச்சு. பச்சை மிளகா, லெமனு, பச்சை இது எல்லாம் இருக்குது. இதுதான் சவர்மா, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ம் பாருங்கள் என்னன்ட்டு. இதையே இந்த நாலு சவர்மா சாப்பிட்டுட்டு டீ வேறு குடிச்சிட்டு வந்தேன். ஜில்லுன்னு இருக்குது, ஏசியில் ஓடுனதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பத்தா தேசம்லாம் இரும்பு மாதிரி ஆயிட்டு, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியானமாக இன்றைக்கி வேலையை முடிச்சுட்டு சாயந்தரமாக எதாவது பார்த்து சாப்பிட்டுக்கலாம் நண்பா. ஓகேங்களா? சவர்மா ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டேன், உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோவும் அனுப்பு இன்னும் அப்லோட் பண்ணல, எடுத்து வச்சுட்டேன். அது நாளைக்கு போடுற மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த சட்னி இதை வச்சுலாம் நேற்று சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. அதே தான் சும்மா எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு. ரெண்டு கறி சாண்ட்விச் இருக்குது, ரெண்டு கோழி சாண்ட்விச் இருக்குது. சி சவர்மா, சாரியா ச சாண்ட்விச்சுன்ட்டேன். பத்தாவதுக்கு இது இருக்குல்ல பச்சை மிளகாய், இது புளிப்பு. ஆ புளிப்பு உரப்பு வேற மாதிரி இருக்குது. இன்னைக்கு கம்ப்ளீட்டு இதுதான், இந்த சாப்பாடு தான் நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்குள்ளே பார்க்குறோம், பதினஞ்சு ரூபா சாப்பாடு போவோம், வேஸ்ட்டாக தான் போகும். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டுக்கு ஏதாவது பசங்களோட சேர்ந்து நேற்று மீன் சாப்பிட்ட மாதிரி இன்றைக்கி ஏதாவது வேறு போய் சாப்பிடுவோம். ஓகேங்களா? ஓகே, அப்படியே நம்மளோட சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் கொடுங்க. எல்லாருமே கொடுக்குறீங்க. வீடியோ டெய்லி எடுக்க முடியல, போட முடியல, எங்கேயும் போனால் வந்தால் தான், எதுவும் நினச்சிக்காதீங்க. எனக்கு எப்போதும் உங்கள் ஆதரவு தேவை நண்பா. ஓகேங்களா? பார்க்குறோம். இதை நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட அடுத்த டியூட்டி வரும்போது பார்க்க வரேன். கோட்டு படம் வந்துருச்சு, டவுன்லோட் பண்ணியாச்சு, டிவியில் போட்டு அதை பார்த்துட்டு நீ கிடக்க வேண்டியதான், வேலையை வந்தால் போக வேண்டியதான். ஓகே, வெயிட் பண்ணுங்க. ம் வேலை வந்திருக்கு. பக்கத்து வீட்டில் ஏரியாவில் போய் இந்த பேக் வாங்கிட்டு வந்தோமா, பெரிய பொண்ணுக்கு ஹேண்ட் பேக், சின்னதாக அழகாக இருக்குல்ல. இதை வாங்கிட்டு வந்துட்டு திருப்பி என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் அங்கே போய் சுற்றுறதுக்கு ஒன்றுமா இல்லை வேறு யார் கூட ஃப்ரெண்டு கூட போகிறாங்களா என்னங்கிற விஷயம் தெரில. ஓகே, டியூட்டி எப்போ ஆரம்பிச்சிருக்குன்னா நாலு மணிக்கு ஆரம்பிச்சிருக்கு நண்பா, பார்த்துங்க. இதை போய் கொடுத்துட்டா வேலை அடுத்தது எப்போ வரும் என்ன வரும் தெரியாது. இன்றைக்கி ஜிம்மு க கிடையாது, மேடம் ஜிம்முக்கு போக மாட்டாங்க, வேறு எங்கேயாவது போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுதான் இன்றைக்கி உள்ள டியூட்டி. அப்படியே போயிட்டு வீட்டில் இந்த பொருளை கொடுத்துட்டு வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எங்கே போகுது என்னங்கிறத அப்படியே பார்ப்போம். ஓகேங்களா? எதாக இருந்தாலும் அப்படியே விளாகாக ஓடிக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, உங்களுக்கே தெரியும் நம்ம ஏரியாவில் பள்ளி அந்த பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, பள்ளி தெரியுங்களா? பக்கத்துலேருந்து தான் போயிட்டுருக்கேன் நண்பா. எல்லாம் தொழுது முடிச்சுட்டு வந்துட்டாங்க. நான் இங்கே வந்துட்டு இப்போ போயிட்டுருக்கேன்.
ஓகே, போங்க போங்க தலைவரே. நம்ம வீட்டுக்கு இதுதான் பில்டிங், இந்த தெரியுதா? இதுக்கு இப்போ அடுத்த பில்டிங் நம்மளுது. ஆனால் சுற்றி தான் போகணும் பின்னாடி வழியாக. வீட்டுக்கு பேக் சைடில் ஒன்றும் இல்லை, முன்னாடி உள்ள தெரு அவ்வளோதான். இப்படி போக முடியாது, அந்த சைடு யூட்டன் போட்டு வரணும். இதுனா இந்த சைடு இப்படியே போகிறோம், அவ்வளோதான். ஓகே சரிங்களா? இதெல்லாம் நான் ஊருக்கு போகும்போது சும்மா தரையாக நின்றுச்சு. இன்றைக்கி மூணு பில்டிங் ஆகி நிற்கிது, சரசரன்னு ஏறுது. மூணு மாதம்தான் அந்த அளவுக்கு. ஓகே நண்பா, கண்டினியூ பண்ணுறேன். நேற்று வேண்டாண்டா சாப்பாடு இன்றைக்கி நேரத்தோட வர சொல்லி இந்த எழுதியிருக்குல புஃபா புஃபா பில்லு போட்டு நிற்கிறேன். இருபது நிமிஷம் ஆகுமா? ஒன்றும் இல்லை, ஒரு சாண்ட்விச் மாதிரி ரோல் ரோலாக இருக்குது, சின்ன சின்னதாக. அதை வாங்கியிருக்காங்க. உள்ளே லேடிஸ் நிற்கிது. நான் காட்ட முடிஞ்சால் காட்டுறேன். எடுத்துகிட்டு வந்து உள்ளே போயிட்டு என்ன வராது, மெசேஜ் வருது. ஓகேங்களா நண்பா, திருப்பி இதே இடத்துக்கு சாப்பாடு இப்போ வாங்கிட்டு மேடம் நேராக வீட்டுக்கு வரும்போது முன்னாடியே ஃபோன் அடி, உன் கூட போகணுன்னாங்க. ஓகே அப்படின்ட்டு இருக்கேன். மேடம் மேடம் எங்கே போகிறாங்க என்னன்னு தெரில. அப்படியே கூட்டிகிட்டு எங்கே போகிறோமோ அங்கே ரவுண்ட் அடிச்சுட்டு இதை சாப்பாடை கொண்டு போய் எங்கேயும் இறக்கி விடணுமா இறக்கி விட்டுட்டு வரதான் நண்பா. நேற்று வந்த இடம் தான் அதே இடம். திருப்பி உள்ளே போயிட்டு நான் கண்டினியூ பண்ண முடிஞ்சால் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் சாப்பாடை வாங்கலை. சாப்பாடு இருபது நிமிஷம் ஆகும்னு சொன்னதோட மேடம் ஃபோன் அடித்து இருபது நிமிஷம் ஆகுமா, நீ என்னை வந்து கூட்டிகிட்டு சேர்ந்து வாங்கிட்டு போகலாம், என்னை அப்படியே சஃபா ஏரியாவில் விட்டுரு அப்படின்னுச்சு மேடம். சாப்பாடு பில்லு போட்டாச்சு. இருபது நிமிஷம் ஆகும்னு சொன்னதோட கிளம்பியாச்சு நண்பா, நேராக வீட்டுக்கு. வேஸ்ட்டாக பெட்ரோல் செலவு இங்கேருந்து போயிட்டு. சரி மேடத்தை அழைச்சிட்டு அப்படியே சஃபா எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே பார்ப்போம். ஓகேங்களா? இதுதான் லாஸ்ட்டில் நமக்கும் ரெண்டு பீஸு கிடச்சிருச்சு. மேடம் கொடுத்துட்டு போயிடுச்சு. எப்படி இருக்குது ஜலீல், டேஸ்ட்டாக இருக்கான்னு கேட்குறாங்க. இருக்குது மேடம் அப்படி இப்படின்னேன். என்னென்னு தெரியுதா? இது உள்ள சீஸ் இருக்குது. வெறும் நம்ம ரொட்டி சம்சா ரோல் இது பண்ணுற மாதிரி பண்ணி அதில் உள்ள சீஸை வச்சுருக்காங்க. ம் மேலே எள்ளுலாம் தூவிருக்காங்க, வெள்ளை எள். அது என்னது, கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் தூவி இருக்கு. நல்லா வாசமாக இருக்குது. ரெண்டு கொடுத்தாங்க. வரும்போது சுட சுட இருந்துச்சு, ஒன்று சாப்பிட்டேன். அடுத்து அந்த பாக்ஸையும் காட்டுறேன். பிள்ளைங்களுக்கு வீட்டுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க மேடம். இப்போ வீட்டில் போய் அதை கொடுக்கணும். ஓகேங்களா? அங்கே வீட்டில் போய் காட்டுறோம். இப்போ இங்கே சஃபாலேருந்து நம்ம ஏரியாவுக்கு போகணும். இங்கே ஒரு இருபது கிலோமீட்டருக்கு தானே.
ஓகே நண்பா, ஏரியாவில் போயிட்டு கன் பண்ணு கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. இதுதான் அந்த இது கெச்சப்பு, சி சாரி கெச்சப்புங்கிறேன். இந்த பார்த்தீங்களா கரு எள்ளு, இது ஒயிட் எள்ளு, கருஞ்சீரகம். இதை அப்படியே டீக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி மேடம் வாங்கிச்சு. பிள்ளைங்க அதோட கெச்சப் வாங்கிட்டு வர சொன்னிச்சு, கெச்சப்பு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போது இதை வீட்டில் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிச்சு. என்ன இதை கொடுக்காம இருந்தால் நான் நேராக இதுக்கு போகலான்னு நினச்சேன், மச்சானை போய் பார்த்துட்டு வரலான்ட்டு. லாஸ்ட்டில் இந்த சாப்பாடை அங்கேருந்து கொண்டு வந்து வீட்டில் கொடுன்றுச்சு. இந்த பிள்ளை கெச்சப் வேணுன்றுச்சு, அதை கொண்டு வந்துட்டேன். ஆ خلاص ها انت اكل كله هتي جو جنة.
حق مين؟ هدية؟
ها هدية ما في، ما ما يشتري، انا ما في اشتري.
هدية؟ اه اوكي.
اوكي خلاص ايش the game؟ اكل اكل اكل. ஆ ஓ கீழே போயிடுச்சு லிஃப்ட்டு. ஓகே நண்பா, கீழே போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் எப்போ கூப்பிட்றாங்களோ. மச்சான் நான் போய் லாஸ்ட்டில் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி எப்படியா நைட்டு போய் நைட்டுக்குள்ளே போய் பார்த்துடணும்னு முடிவு இருக்கேன். ஆல்ரெடி நைட்டு தான் நமக்கு. நைட்டுங்கிறது பன்னெண்டு ஒரு மணி தான், லீவுன்னு இல்லை. இப்போ போனாலும் போவேன். கொஞ்ச நேரத்தில் ஏதாவது வேலை, பெரிய பிள்ளை ஃபோன் அடிக்காமல் இருந்துச்சு, அங்கே போய் ஒரு அட்டன்ஸை போட்டுட்டு தான் வர்றது. வெயிட் பண்ணுங்கள். வீட்டுக்கு வந்துட்டேன் சரிங்களா. இப்போ போய் ரூமில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போக வேண்டியதுதான். ஓகே வாங்க முட்டாய் சாப்பிடுங்க. முட்டாய் சாப்பிட்றேன். காசு கம்மியாக பிரேக்கு பிரேக்குன்னு ஒரு சாக்லேட் இருக்குது, அந்த சாக்லேட் தான் சாப்பிட்றேன். நல்லாயிருக்கு, காசு கம்மி. பெரிய பெரிய சாக்லேட் இந்த மாதிரி சாக்லேட்டில் மூணு ரியால் விற்கும், இது ஒரு ரியால் தான். யாரெல்லாம் பிரேக் சாக்லேட் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிருக்கீங்க? நிறையா பேர் வாங்கிட்டு போகிறாங்க இப்போ, சீப்பாக இருக்குன்னு. ஓகே, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் உட்காந்து எதாவது படம் இடம் பார்த்துட்டு கிடப்பேன். அதுக்கப்புறம் டியூட்டி வரும்போது தான் வெளில போவேன் நண்பா. ஓகேங்களா? மச்சான் வாங்க, என்ன செய்தி? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மச்சான், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அஸ்ஸலாமு.
ரொம்ப நாளாச்சு உங்களாம் பார்த்து. அலெக்ஸ்லாம்
அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எப்போதும் சும்மாக்கெல்லாம் ஒன்று சேருவோம், இப்போலாம் சேர்றதே இல்லை.
ஆமாம் மச்சான்.
என்ன மச்சான்
ஆனால் வெள்ளிக்கிழமை அதுவுமா சவர்மா திண்டு வாழ்க்கையை ஓட்டியிருக்கே, எப்படி அது?
ஊரில் கடன் இருக்கு மச்சான்.
கடை இருந்தால் அதுக்காக நீ இப்படி இப்படி இருக்கிற ஆள் கிடையாது. பல்லுலாம் வெள்ளையா இருக்கு, இது மாதிரி இருக்காத பாக்குன்னு பாடிட்டியோ?
பல்லு பார்க்கலாம். நான் நிஜாம்
சாரியா.
நிஜாம் பாக்கு தானே ஊரில் கொண்டு வரல மச்சான் அந்த அளவுக்கு.
நிஜாம் பாக்கா சாந்தி பாக்கா.
எல்லா பாக்கும்.
நண்பர்களே அனைவருக்கும் சலாவத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
தம்பி எப்படா இருக்கா?
ஆ இதோ இருக்கேன் பை, ஐஷு பை.
லவ் பண்ணிக்கிட்டு இருந்தியா, எப்படி போயிட்டு இருக்கு?
லவ்வா?
அதெல்லாம் போயிட்டு தான் இருக்கு.
ஏன் பை நீ வேற?
அதான் அது என்ன
சேட்டு பொண்ணை லவ் பண்றேன்னு கேள்விப்பட்டேன்.
சேட்டு பொண்ணா?
ஷாஜகான் ஆயிஷாண்ட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு.
ஆ அவங்க யாரோ நம்ம சர்பு பை ஆளுங்க தான் யாரோ வந்து கலாய்க்கிறாங்க.
இல்லை இல்லை, உண்மையாக தாண்டா இருக்கும்.
உண்மைதான்டா.
உன்னை பற்றி தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம் மச்சான்.
உன்னை பத்தி தெரிஞ்சவங்க யார் பை இருக்காங்க?
ம்
என்ன மச்சான் எப்போ நாற்பதுண்ட பார்ட்டி ஒன்றும் கொடுக்கல குழந்தை பிறந்ததுக்கு?
தர்றேயா, தர்றேன்யா, இரியா
என் மரும என் மருமகளுக்காண்டி குழந்தை பிறந்ததுக்கு இன்னும் பார்ட்டி கொடுக்காம இருக்கிற.
தர்றேன் மச்சான், தர்றேன் மச்சான்.
எவ்வளோ எல்லாரும் ஆடியன்ஸு கேட்டுட்டு இருக்காங்க நம்ம குரூப்பு.
எல்லா எல்லாத்துக்கும் பெரிய பார்ட்டி இருக்குது.
என்னைக்கு
இதெல்லாம் கேட்டு கேட்டு இதெல்லாம் கேட்டு கேட்டு செருப்பு எடுத்து என் காதுல நானே அடிச்சுக்கிட்டேன் நேற்று.
கொஞ்சம்
சாரியா?
ஆமா, நேற்று நான் கேட்டேன், என்ன பை இவ்வளோ நாள் ஆயிடுச்சு எல்லாரும் வந்து உடனே எங்க
ஆ இல்லைடா மச்சான், உடனே செஞ்சிடும்டா. இந்த ஓட்டி ஒண்டி தான்டா இவ்வளோ லேட்டு, என்னன்னு தெரியலடா
வந்து ஆக்கு, வந்து பிரியாணி ஆக்கு ஆக்கு, எல்லா ஜாமானும் வாங்கி தரேன், நீ வரமாட்டேங்கிறிய.
சரி பை
ஆ ஆ ஆ ம் ம் ஆ
மச்சான். நான்லாம் எங்கே மச்சான் இப்போ அந்த சிந்தனைலாம் இல்லை மச்சான். காசு கடன் அடைக்கணும் மச்சான். இருபது லட்ச ரூபா பத்து வருஷம் எக்ரிமெண்ட் போட்டிருக்கு.
அக்ரிமெண்டா
எக்ரிமெண்ட் போட்டு அடைக்கணும்னு இருக்கு.
ஆ ஆ ஆ
வட்டிலாம் போதுப்பா, வட்டியில் விழுவக்கூடாதுன்னு நினச்சி வட்டிலையும் விழுந்துட்டேன்.
சரியாயிரியா சரியாயிரியா.
என்னமோ சாப்பாடு இருக்குண்டா கூப்பிட்டேன், அதனால தான் வந்தேன். பசியோடு இருப்பானான்ட்டு.
அதான் பஞ்சாபி பிரியாணி இருக்கு.
பஞ்சாபி பிரியாணியா? நல்ல வேளை இவன் பிரியாணி இல்லையில.
ஆமாம், நான் ரொட்டின்ட்டு ஒரு ரொட்டி இருக்கும்ல, அது இருக்கு.
ஆமாம், நான் சின்ன நைஸா. ஆ
சிக்கன் கிரேவி, வெங்காயத்திலே செஞ்ச கிரேவி இருக்குது.
ஆ அது சரி சரி வா, உள்ளே போய் பார்த்துட்டு மக்களை காட்டுறோம் உங்கள்கிட்டையும்.
நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்குது. ம்.
என்னடா இது தம்பி, என்னடா தொரடா, என்ன கிரேவி இது?
தெரில, வெறும் கிரேவியா இருக்கு.
நம்ம இந்தியா ஐட்டம் கிடையாதுடா, ஏதோ சவுதி ஐட்டம் மாதிரி இருக்குடா. ம் மெதுவாடா ஊற்றிக்க போகிற.
அதனால தான்
தந்தன தந்தன தந்தனே சொர்க்கமே என்றால் நம்ம வீடு கிரேவி மாதிரி தான்டா இருக்கு.
ஆஹா வேற லெவல்ல இருக்கு பை.
கடாய்டா. ம் வை வை பரோட்டா. இந்த பிரியாணி
இந்த பட்டர் பட்டர் பன்னீர் பட்டர் மசாலான்னு வைப்பாங்களா, அது புலவு சோறு மாரி.
அதே தான் அதே தான். இது என்னடா பிரியாணி? சிப்ஸ் ஐட்டம் வந்திருக்கு. இதுவும் கிரேவி தான்டா. மேலே சவுதிக்காரங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்திருக்கு.
ஐயோ
இந்தியன் இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கொடுத்துருக்காங்க. பரவாயில்லடா. இதுவும் அதே தான் அதே தான்.
சூப்பராக இருக்கு பை.
சாப்பிட்ருவோம்.
ம்
ஓகே.
அப்புறம் பத்தாத்தஸ் வந்திருக்கு.
பத்தாம் தேசெலாம் எனக்கு வேணாம், நீனே சாப்பிடு. சுகருக்கு அது ஒத்துக்காது.
ஐயோ
பழசு பழசு சாப்பிடாத.
இல்லை இல்லை, ஆமாம் பழசு தான்,
ம் பழசு காஞ்சிருச்சு.
காயில் நமுத்து போயிடுச்சு.
அடுத்தது ஒழுங்கா மூடு. அதுவும் அதே தான்.
இவ்வளோ தூரம் இது இன்னும் ஒரு ரெண்டு பொட்டலத்தை சாப்பாடு கொடுத்துருந்தா நான் வேலையை முடிஞ்சிட்ருக்கோம். அதே சாப்பிட்டு
இதே பிரியாணி சாப்பிட்டுட்டு ஆஹா மட்டன்ரா, அப்போ எடுக்கவே இல்லை.
போடு, சூப்பராக இருக்கு.
ஆ மட்டனு மட்டனே தான். எலும்பு தெரியுது பாரு, ஆட்டு எலும்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம் எடுக்கவே இல்லைடா அதை. சரி, இன்னைக்கு நமக்கு இந்த சாப்பாடு நல்லா எழுதியிருக்கான், இதை தான் இன்னைக்கு சாப்பிடணுண்டு.
பை பரோட்டா மட்டும் வாங்கிட்டு வந்தால் போதும் பை.
பரோட்டாவா? நெஞ்ச கறிக்குமே. ம் பாகிஸ்தானி ரொட்டி உடனே வாங்கிட்டு வந்தால் சாப்பிட்றலாம்.
பரோட்டா இல்லைன்னா அந்த அதான் சூடு பண்ண கூட தேவையில்ல, அப்படியே சாப்பிட்றலாம்.
பாகிஸ்தானி ரொட்டி சாப்பிடும். ம் சூடெல்லாம் பண்ணாதானே அவனை, அப்படியே முக்கிய முக்கிய சாப்பிட வேண்டியதான். இது மட்டன் கறி ஆனாண்டா, மட்டன் ஆனோம்.
வேற லெவலில் இருக்கு.
ம் ஓகே. குலோப்ஜான் இருக்குமே இதில், குலோப்ஜான் வந்திருக்கான்னு பாரு, இல்லை பச்சடியான்னு பாரு. இது சாஸு, அதை விட்ரு, சாஸு விட்ரு.
இல்லை இது சாஸு
குலோப்ஜானும் வரும்டா இதில். என்னடா இது?
இது என்னது?
இதுடா சலாடு, தயிர் போட்டது, வெள்ளரி. அதான் இந்தியனோ பாகிஸ்தானி ரெஸ்டாரண்ட்னு தெரில.
ஓகே, பாகிஸ்தானி தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
பாகிஸ்தானியாக இருக்கும் இல்லை இந்தியாவாக இருக்கும். பிரியாணி இருக்குது மச்சான்.
ஆ ஆ நல்லா சொன்னனையா, எல்லாமே நல்ல
ஓகே தான் மச்சான், அதே தான் சூப்பராக இருக்குது மச்சான். ம்
தலைவா
ஸ்பெஷல் ஐட்டம்.
ஆ எப்படி மச்சான் உனக்கு உண்டி டெய்லி?
இல்லை இன்னொன்று கேளு, வீடியோ ஆன்ல இருக்கா?
ஆ ஆமாம்.
அதாவது இந்த சாப்பாடு அவங்க தான் சாப்பிட்றாங்க அரபி வீட்டில்.
ஆ ஆ
இந்த நாங்கள் லைட்டாக தான் சாப்பிடுவோம். போகிறபோது சொல்லிட்டு போகிறாரு, வந்து நான் போய் சாப்பிட சாப்பாடு வாங்க போகிறேன், உனக்கு எந்த ஹோட்டலு, இந்தியா ஹோட்டலில் உள்ள சாப்பாடு போய் வாங்குவான்னு கேட்டார்.
ஆ ஆ ம் யார் கேட்டார்?
ஆமாம், அந்த வாங்க போகிறவர் முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறாரு.
ம்
இந்தியா சரி வாங்குங்கன்னு சொன்னேன்.
ம்
நாங்கள் லைட்டாக தான் சாப்பிடுவோம், பாக்கி அப்படியே கொண்டு வந்து தந்துடுறேன்டாரு. இந்த கொடுத்துட்டாரு.
ம் எப்படி மச்சான் உனக்கு உண்டி?
இல்லை போகிறப்ப கேட்டார், நான் வந்து இங்கே எங்கள் ஸ்டைலில் வாங்கிக்கவா இல்லை உன் ஸ்டைலில் வாங்குவான்னு கேட்டார்.
ம்
இல்லை நீங்களே உங்கள் இதில் வாங்கிக்கங்கன்றேன். இல்லை இல்லை நான் உனக்காக தான் போய் வாங்க போகிறேன் மெயினா அப்படின்ட்டார்.
ச்சே சூப்பர் ஊடியா உனக்கு கிடச்ச வீடு.
இதெல்லாம் யூடியூப் பாக்குறவங்களே நம்ப மாட்டாங்க.
அதனால் போய் இல்லை இல்லை நான் சொல்கிறேன்,
சரியா?
ஆ ஆ
ஹிந்தி பாடகி என்னமோ அவங்க பேர் வந்து அக்ஸா போசியே என்னமோ ஒன்று வரும், பெரிய பாடகி.
சரி. ஆ
அவங்களோட ஹோட்டல் ஒன்று இங்கே இருக்குது ஜித்தால, அங்கே தான் போய் வாங்குவாங்க.
சரி. அக்ஸா போசியோட ஓட்ட.
அக்ஸா போசி ஹோட்டலில், ஆமாம் பாடகர் அக்ஸா போசி தான் அவங்க பேர்.
ஆ
அவங்க ஹோட்டலில் தான் போய் வாங்குவாங்க. அந்த ஹோட்டலில் போய் வாங்குறதுக்கு காரணம் நான் தான்.
சரியா, இதெல்லாம் நான்
எனக்கா எனக்கு அதை கொடுக்கணுமாண்டு இந்தியா ஹோட்டலில் போய் வாங்குவாங்க.
ம்
இதை தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆனா இதுல இருந்து நீ உங்க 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 மூலியமா நாங்க சாப்பிடுறதுல வந்து உங்க பிள்ளைங்க நாங்க துவா செய்யறோம்,
சரியா?
துவா செய்யணும்டா, துவா செய், துவா செய்யணும்.
துவா செய்யறோம், அவ்வளவுதான். அருமையான மசாலாஸ் கிடைச்சிருக்கு.
ஆ ஓ நண்பா, ஓ நண்பா,
ஒரு ஒரு பாகிஸ்தானி ரொட்டி வாங்கிட்டு வந்து புடிச்சு விட்டோம்னா வேலை முடிஞ்சிடும்.
வேலை முடிஞ்சிரு வா, பாகிஸ்தான் ரொட்டி சூடாக வாங்கிட்டு வந்துடுவான்.
அதுக்கு தான் சொன்னேன், அதுதான் இதுக்கு செட் ஆகும்டா.
சரி இப்ப
ஆமாம் ஆமாம்,
ஏன் இப்ப வார்த்தை யாராவது கேக்குறீங்களா?
பை
உண்மையிலே கேட்கல மச்சான், சோறாக்கி நம்பலை.
யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க.
பை இன்னொன்னு பாகிஸ்தானி ரொட்டி வாங்கிட்டு வந்தேன்னா உடனே சாப்பிடணும்.
ஆ
ஏன்னா அது வந்து தபாங்க நீங்க சொன்னீங்கல்ல பை பை
சாப்பிடலாமா இல்லை எப்படி? கொஞ்சம் லேட்டாக போமா? ஆனால் ஒன்று
இது அவர் வராரான்னு கேட்டுக்கிறேன் சலீம் பாய்.
பை நீங்க சொன்னீங்கல்ல, இது பாருங்க அப்படியே அப்படியே அப்பளம் மாதிரி ஆயிடுச்சு.
இந்த ஃபோன் அடி. ஆ காஞ்சி போச்சு மச்சான், அப்பளம் மாதிரி இருக்குது, முறுக்கு மாதிரி இருக்குது.
அதுக்கு தான் பாகிஸ்தானி ரொட்டின்னு நான் சொன்னேனா இல்லையா?
ம் சரி, அவர் சலீம் பாய்க்கு ஃபோன் அடி.
பொதுவாகவே அத்தி கடைக்காரனே நான் ஒரு பொதுநலவாதி.
பொதுநலவாதி உண்மைதான் மச்சான்.
உண்மை இப்பயாவது உங்களுக்கு புரியுதா?
ம் புரியுது புரியுது.
ஏய் கருப்பே, என்னடா பண்ற, எட்டி பாக்குறான்.
வராதா பூனையா அவரு? சரி முடி, அடுத்த கண்டினியூ பண்ணுறேன் நண்பா.
என் மேடம் இப்படிதான் கத்திட்டு வரா.
போடுறா. ஏ ஏன் மேடம் என்ன அதே தான் உள்ள விட்டு
நீ வேற, நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றேன், வாட்ஸ்அப்ல கத்தி அனுப்பியிருக்கேன் மேடம்.
எப்படி?
மப்ரூ
சரி ரொட்டி எடு, பாகிஸ்தானி ரொட்டியை பார்க்கும். கந்து ரொட்டி தானே பாகிஸ்தானி ரொட்டி.
ஐஸ் தான் நல்லா போடுவாங்க ரொட்டி.
மச்சான் பச்சை கலர்ல இல்லை.
அவன் பச்சைன்னு ரொட்டியும் பச்சையா இருக்குன்னு நினைக்கிறேன் நீ.
சரி அவன் மனசு போல வெள்ளையா இருக்குங்கிறியா?
பை வேற வேற இது இந்த சைடு போட்டுருவா
ஓரமா போடுறா தம்பி எல்லாமே போ.
எல்லாத்துலயும் சிக்கன் இருக்கும்.
ம் ஒரு கறியையும் ஒன்று போய் இறக்கு கறியா.
ம் போடு.
இது என்னன்னா பட்டர் சிக்கனு. அது ஆ அது இந்த சிக்கனு பட்டர் சிக்கன்.
பட்டர் சிக்கன். ஆமா சிக்கன் எதா எதா இருந்தாலும் சிக்கன் இருக்கு இதுல.
பை.
மச்சான்
பிஸ்மில்லா.
கறி இதுக்கு போட்டுருவோம் பை.
சரி வையே.
ஆ ஆஹா
ம்
எடுங்க ரொட்டி எடு, ரொட்டி எடு.
என்ன மச்சான் சொல்ற, டேஸ்டா இருக்கா?
சாப்பிட்டு பாரு சருப்பு.
போடு அந்த ரொட்டி. விஸ்வா சொல்லி சாப்பிட்றான்.
ஒரு கோழியோட வச்சு சருப்பு
ஆ ஆ
பை, இது இதுக்கு வேற சொல்லிடா உழுன்றானுங்களே அப்படின்ட்டு.
ஆமா ஆமா பார்த்து.
அப்படியே லைன்ல ஏறி லைன்ல ஏறி.
மக்களே இது ஒரு நகைச்சுவைக்காக தான்,
இந்த பாரு இந்த பாரு.
ம் ம்
நகைச்சுவைக்காக தான்.
ம்
பிஸ்மில்லா.
ம் தம்பி சொல்லிட்டான்.
சாப்பிட்டு பாரு.
வேணாம் நீ சாப்பிடு, நீ இரு மச்சான் நான் சாப்பிட்றேன்.
சாப்பிடு சாப்பிடு கோழி சாப்பிட்டியா?
ஆஹா
மச்சான் இந்த கோழி இதான் அந்த சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு பாரு, எப்படி இருக்குன்னு பாரு.
ம்
ஆஹா
butter butter chicken
Paneer butter
kiss me. ஆ இந்த அந்த சாங் வரும்ல மச்சான், கேலரி கேலக்ஸியா இது
அது நீ மண்டே ஆட்டக்குள்ளே அதை மியூசிக் தேவையில்ல, அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
சாரியா நண்பா.
வேற லெவல்ல இருக்கு பை.
ம் சொல்கிறா தம்பி, எப்படி இருக்கு?
செம்ம மஜா மஜாவா இருக்கு.
ம்
ம்
வார்த்தைகளே இல்லை. ஊர்ல வந்து நம்ம அந்த பஞ்சாபி தபில அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் வந்து
ஏன் நாங்கள் தான் டெய்லி கூத்தானில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
லூசு பல எங்கள் ஏரியாவில் என்ன த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் இருக்கு.
பை ஆஃப் பண்ணுங்க பை, இல்லைன்னா இல்லைன்னா கெட்ட வார்த்தையில ஒரு அப்புறம் என் வார்த்தையில.
சரிடா நிறுத்திடுறோம். ஓகே நண்பா, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறோம். நண்பா மணி ஒன்று ஆயிடுச்சு நண்பா. கரெக்டாக மச்சான் ரூமில் இன்றைக்கி வந்து சாப்பாடு ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. மணி ஒரு மணி. மேடம் ஃபோன் அடிச்சிட்டாங்க. நேராக கொண்டு போய் விட்ட இடத்துல கூப்பிட போகிறேன். பொண்ணு அடிச்சிச்சு. பொண்ணுகிட்ட நான் வண்டியில் வெளியில் வந்திருக்கேன்னு அப்படி இப்படின்னு சொல்லி கழட்டி விட்டாச்சு. பொண்ணு ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்கோம். நான் இங்கே உட்காந்து பேசியிருந்தனால இன்றைக்கி ஃப்ரீ ஆகிடுச்சு நண்பா. ஓகே, நேராக மேடத்தை அழைச்சிட்டு வீட்டுக்கு தான் நண்பா. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், எதுவும் வேறு எங்கேயும் போகிறாங்களா என்னென்னு பார்ப்போம் வாங்க. இல்லைன்னா நான் வீட்டுக்கிட்டே போய் வீடியோ முடிக்கிறேன். ஓகேங்களா? நான் இப்போ எங்கே இருக்கேன்னா மேடத்தை கூப்பிட வந்தேன். வந்த இடத்துல இன்னும் மேடம் கொஞ்ச நேரத்தில் வரேன் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு இங்கே உட்காந்துருக்கேன். எவ்வளோ கூட்டம் பாருங்கள், நைட் ரெண்டு மணிக்கு எவ்வளோ ஃபுல் பிஸியாக உட்காந்து எல்லாம் பேசிக்கிட்டு விளாண்டுட்டு இருக்காங்கன்னா. இது ஒரு கார்டனு. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ வண்டி. இன்னும் கொஞ்சம் கூட ஜூம் போய் காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ கூட்டம். இந்த ஃபோனில் மொத்தம் பதின பதினஞ்சு தான் ஜூமு. இப்போ வந்திருக்க புது ஃபோனில் இருபத்தஞ்சி ஜூம் இருக்குது. பதினாலில் ஒம்பது தான் இருக்குது ப்ரோலெல்லாம். எவ்வளோ கூட்டம் பாருங்க. லேசாக தான் கொண்டு போகணும், ரொம்ப ஸ்லோவாக. தெரியுதுங்களா?
என்ன மாதிரின்ட்டு எவ்வளோ காரு, எவ்வளோ விஷயங்கள். சரி, இதான் மிடிலு. மேடம் இந்த வீட்டில் தான் இருக்குது. இந்த பில்டிங்கு போயிருக்காங்க, இன்னும் வரல. பார்த்தா தெரியும். நம்ம காரு இந்த ஏரியாவில் தண்ணி பாட்டில் இதெல்லாம் இங்கே ரோட்டில் வைப்பாங்க. அந்த சைடே வைக்கிறாங்க. டீ சவுதிக்காரங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நம்ம சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்காது நண்பா. மேடத்தை கொண்டு போய் விட்டால் டியூட்டி முடிஞ்சிருன்னு தான் நினைக்கிறேன். மேடத்தை கொண்டு போய் விட்டுட்டா டியூட்டி முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் டியூட்டி வராது, சரிங்களா? சரி, நாளைக்கு நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. நாளைக்கு லீவு தான், சனிக்கிழமை. எப்படி என்னங்கிற பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். மேடம் வர மாதிரி இருக்குது, வந் இல்லை வேறு ஒருத்தவங்க. ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன். Okay, bye.